ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. சரி, வீட்டில் விளக்கு பூஜை பண்ணால் நல்லதுன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு நான் அதுக்கெலாம் ரெடி பண்ணேன். இது விளக்கு ஏதோ என்ன சிம்பிளாக தான் பண்ணேன். இதான் நான் ஃபஸ்ட்டு தடவை வீட்டில் பண்ணுறது. அப்புறம் என்னால் முடிஞ்ச அளவு சிம் முடிஞ்ச அளவு பண்ணினேன் சிம்பிளாக. பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு விளக்குக்கு தீபம் வச்சாச்சு. பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சு. பிள்ளையாருக்குரிய மந்திரங்கள், மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சேன். பிள்ளையாருக்குரிய மந்திரங்கள் சொல்லி சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் அடுத்து வந்துட்டு குலதெய்வத்துக்குரிய மந்திரங்கள், குலதெய்வத்தையும் வேண்டி இந்த பூஜை வந்து எந்த இடையூறு இல்லாமல் நடக்கணும்னு வேண்டி குலதெய்வத்தையும் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு அப்புறம் பூஜை ஆரம்பித்தேன். இதான் இப்போ ஆரம்பிச்சிட்டேன். பிள்ளையாருக்கு காமிச்சாச்சு. பிள்ளையார் காயத்ரி மந்திரம் சொல்லி சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து பிள்ளையாருக்கு அர்ச்சதை போட்டாச்சு. அர்ச்சதையும் கொஞ்சம் குங்குமமும் எடுத்து வச்சுக்கிட்டேன் குங்கும அர்ச்சனைக்கும். அப்புறம் அர்ச்சதையில் வந்துட்டு ஒரு நூற்றி எட்டு போற்றி விளக்கு போ விளக்கு போற்றி சொல்கிறதுக்கு அர்ச்சதை கலக்கி வச்சுட்டேன். இது வந்து சாமிக்கு குத்து விளக்குக்கு கொஞ்சம் அர்ச்சதை போட்டேன். குத்து விளக்குலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் அடுத்து குலதெய்வத்தை சாமி கும்பிட்டாச்சு. குலதெய்வத்தை சாமி கும்பிட்டு அவங்களுக்கும் வேண்டி வச்சுட்டேன், பூ வச்சுட்டேன். இது ஒரு லட்சுமி காயத்ரி மந்திரம் சொன்னேன், சொல்லி ஆரம்பிச்சிட்டேன். ஓம் மகாலட்சுமி சதிமகி விஷ்ணு பத்னி சதிமகி தன்னோ மகாலட்சுமி பிரசோதயாத் சொல்லியாச்சு. அடுத்து ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியை சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. அந்த மந்திரம் எப்போவுமே நான் தினம் சாமி கும்பிடும் பொழுது இந்த சர்வமங்கள மாங்கல்யை சொல்லி தான் தீ தீபாராதனை காமிப்பேன். அதே மாதிரி இப்போ விளக்கு பூஜை ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஆதிபராசக்திக்கு விளக்கின் நுனியில் ஆதிபராசக்தி தாயை போற்றி சொல்லிவிட்டு, விளக்கின் நடுப்பகுதியில் ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி சொல்லிவிட்டு, விளக்கின் அடிப்பகுதியில் ஓம் மகா சரஸ்வதியை போற்றி சொல்லி ஒவ்வொரு குங்கும அர்ச்சனையும் நான் பண்ணினேன். ஓம் ஆதிபராசக்தி தாயை போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயாரை போற்றி, ஓம் மகா சரஸ்வதியை போற்றி, ஓம் ஆதிபராசக்தி தாயை போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயாரை போற்றி, ஓம் மகா சரஸ்வதியை போற்றி, ஓம் ஆதிபராசக்தியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மகா சரஸ்வதியை போற்றி, ஓம் ஆதிபராசக்தியை போற்றி, ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் மகா சரஸ்வதியை போற்றி சொல்லி நூற்றி எட்டு குங்கும அர்ச்சனையும் பண்ணியாச்சு. அப்புறம் அர்ச்சதையில் வந்து நூற்றி எட்டு விளக்கு போற்றி சொல்லிட்டேன். அப்புறம் தீப ஊதுபத்தி தீபார ஊதுபத்தி காமிச்சு சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து பிரசாதம் வந்து பால் பாயசம், சேமியா திராட்சை முந்திரி போட்டு பால் பாயசம் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் மாவிளக்கு போட்டிருந்தேன் சாமிக்கு. ஆல்ரெடி காலையில் மாரியம்மனுக்கு மாவிளக்கு போட்டிருந்தேன். அந்த மாவிளக்கு கொஞ்சம் இருந்ததுன்னு இவங்களுக்கும் போட்டுட்டேன். அடுத்து தீபாராதனை காமிச்சாச்சு. விள தீப தீபத்துக்கும் அப்புறம் மற்ற சாமிகளுக்கும் காமிச்சு பூஜையை முடிச்சிட்டேன். இதுதான் ஃபஸ்ட்டு தடவை வீட்டில் பண்ணுறேன். என்னால் கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணினேன். அடுத்த தடவை இன்னும் நல்லா கிராண்டாக பண்ணணும்னு ஆசை இருக்குது. சாமி கும்பிட்டாச்சு. எல்லாத்துக்காகவும் குடும்பத்துக்காகவும், உலகத்தில் அகால மரணம் யாருக்கும் ஏற்படக்கூடாது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கணும், இந்த இயற்கை சீற்றத்தால் அழிவுகள் எல்லாம் ஏற்படக்கூடாது, அதுவும் சாமி கும்பிட்டாச்சு. அதையெல்லாம் நினச்சி எங்கே பார்த்தாலும் இயற்கை சீற்றம் அழிவுகள் அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாதுன்னு சாமி கும்பிட்டாச்சு. ஆ இதுதான் நான் இது பண்ண அரேஞ்ச் பண்ணது. இன்னும் நிறைய கிராண்டாக பண்ணணும்னு இருக்குது ஆசை. அப்புறம் சாமிக்கு வந்துட்டு ஆரத்தி எடுத்து முடிச்சிட்டேன் விளக்கு பூஜை. ஓகே, thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.